ரோமர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். Romans chapter six verse nineteen. உங்கள் மாமிச பலவீனத்து நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுதும் பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமையாக ஒப்புக்கொடுங்கள். ஒப்புக்கொடுங்கள். இன்றைக்கு என் செய்தியின் தலைப்பு உங்களையே ஒப்புக்கொடுங்கள். Offer yourself. உங்களையே ஒப்புக்கொடுங்கள். கொடுக்காமல் ஒன்றையுமே ஒருவன் பெற முடியாது என்பது தேவன் வைத்த நியதி. கொடுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஏதாவது ஒன்று உங்களுக்கு வேண்டுமானால் கொடுக்க வேண்டும். நீங்கள் விதைக்காமல் அறுவடை எடுக்க முடியாது. கண்ணீர் விடாமல் கெம்பீரத்தை நீங்கள் பார்க்க முடியாது. தியாகம் செய்யாமல் வாழ்க்கையில் திகழ முடியாது. கொடுப்பது மிக மிக அவசியம். கொடுப்பது மிக மிக அவசியம். நீங்கள் விதைத்த விதையும் பலன் கொடுக்க வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறது, அந்த விதை முதலாவது சாக வேண்டும் என்று போட்டிருக்கிறது. அப்ப அர்த்தம் என்ன? அந்த விதை தன்னுடைய உயிரை கொடுக்கணும், தன்னுடைய தன்மையை விட்டு கொடுக்கணும், தன்னுடைய மேல் இருக்கிற உரை வந்து தன்னை விட்டு கழன்று போகிறதுக்கு அது விட்டு கொடுக்கணும். அந்த விதை வந்து கல்லு மாதிரி இருப்பேன் அப்படின்னா அந்த விதையிலிருந்து எந்த கனியும் வராது, மரம் வளராது, செடி வளராது. கொடுக்கிறது தான் நம்ம வாழ்க்கையில பலனை கனியை வெளியே கொண்டு வரும். கொடுக்க மாட்டேன் என்று ஒருவன் தீர்மானிப்பானானால் அவன் வாழ்க்கையில வளர்ச்சி இல்லை, அவன் வாழ்க்கையில மாற்றம் இல்லை, அவன் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே கொடுப்பதுதான். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இதற்கு நமக்கு முன்னோடியாக இருந்தார். நீங்கள் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு வசனங்களை வாசிப்பீர்களானால், ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதான் இந்த நியமத்தை யாரும் மாற்ற முடியாது. ஒரு முறை மரிக்கணும், நியாய தீர்ப்படையணும், நியமிக்கப்பட்டிருக்கு. அதே போல இருபத்தி எட்டாம் வசனம், கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவருக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமானார். அதுல முக்கியப்படுத்துகிற வார்த்தை, மனுஷருக்கு சாரி அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டார். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா இருக்கு. Christ was offered once to bear the sin of many. He offered himself. முதலாவது கிறிஸ்து எதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார் என்றால் நம்மை ரட்சிக்கும்படி ஒப்பு கொடுத்தார். எழுதி கொள்ளுங்க. Jesus gave himself to save us. நம்மை ரட்சிக்கும்படியாக இயேசு தன்னை ஒப்பு கொடுத்தார். இரண்டாவது உங்களுக்கு காண்பிப்பேன், இயேசு எதற்காக தன்னை ஒப்பு கொடுத்தார். அவரை ஒப்பு கொடுத்ததுனாலே வந்தது என்ன? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழுல ஒரு கணவன் தன் மனைவியை நேசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்தார். தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கு கறை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தம்முன் நிறுத்திக் கொள்வதற்கு அதற்காக தம்மை தாமே என்ன செய்தார் சொல்லுங்க? ஒப்பு கொடுத்தார். சத்தமா சொல்லுங்க, என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். அப்போ அவர் கொடுத்ததுனால வந்தது முதலாவது ரட்சிப்பு. Because Jesus gave himself, we were saved. இயேசு தன்னை ஒப்பு கொடுத்ததினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். ரெண்டாவது, இயேசு தன்னை ஒப்பு கொடுத்ததினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டோம். We were sanctified. Because Jesus gave himself for us, we were sanctified. நமக்கு பரிசுத்தம் இயேசு தன்னை கொடுக்காமல் ஒருபோதும் வராது. அவர் தன்னை கொடுத்ததுனால தான் நம்ம பரிசுத்தமா இருக்கிறோம். கறை திரை பிழை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தம் உள்ள சபையாய் தனக்கு முன்பாக தன்னை நிறுத்திக் கொள்வதற்கு, நம்மை நிறுத்துவதற்கு தன்னை தாமே என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். கடைசியா மூன்றாவது சொல்லுவேன், இயேசு ஒப்பு கொடுத்தது எப்படி? எபேசியர் ஐந்து ரெண்டுல வாசித்தால், கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தார். மூன்றாவது, Jesus gave himself to be a sweet smelling aroma to God. தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையாக அவர் மாறும்படி தன்னை ஒப்பு கொடுத்தார். ரட்சிக்கும்படி ஒப்பு கொடுத்தார், பரிசுத்தப்படுத்தும்படி ஒப்பு கொடு ஒப்பு கொடுத்தார். நமக்காக தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையாக மாற்ற தன்னை ஒப்பு கொடுத்தார். எல்லாம் நமக்கு நம்மகிட்ட ஒரு பலன் வேணும் அப்படின்னா இயேசு நமக்கு சொல்லி கொடுத்த பாடம் என்னன்னா, எப்பா உங்ககிட்ட இருந்து நான் பலன் எடுக்கணும், உன்னை ரட்சிக்கணும், உன்னை பரிசுத்தப்படுத்தணும், உனக்காக நான் தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையாக நான் வந்து மாறணும்னா என்னை ஒப்பு கொடுக்காமல் அது நடக்காது.
பிதாவானவர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு தந்தார் என்று வாசிக்கிறோம். பிதாவும் கொடுக்கிறவர். அவர் அனுப்பின தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து தன்னையே ஒப்பு கொடுக்கிறவர். பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? அவருக்கும் கொடுக்கிற சுபாவம் தான். அவர் தன்னை குறித்து ஒன்றும் பேச மாட்டார், இயேசுவையே வெளிப்படுத்தி கொடுப்பார். சகல சத்தியத்திற்குள்ள நடத்தி நம்மளை நடத்துவார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கிற சுபாவம் தான். இந்த உலகத்தில் பாவத்திலிருந்து மனுஷனை மீட்க, பாவத்திலிருந்து விடுதலையாக்கின மனுஷனை பரிசுத்த பாதையில நடத்த, அந்த மனிதனுடைய வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக ஒரு நல்ல தூய ஒரு சுவாசத்தை கொண்டு வர தன்னை இயேசு ஒப்பு கொடுத்தார். சொல்லிவிட்டு இப்பொழுது இந்த எபேசியர் ஐந்து ரெண்டு பாருங்க, அது எப்படி முடிக்கிறார் பாருங்க. கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாக பலியாக ஒப்பு கொடுத்தது ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல, எபிஷியன்ஸ் ஃபைவ் டூ, நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். இயேசு ஒப்பு கொடுத்தார் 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 நிறுத்தல. இயேசு எப்படி ஒப்பு கொடுத்தாரோ அதை போல நீங்களும் நடந்துக்கிடுங்க. நாம எப்படி வாழணும் அப்படின்றதற்கு ஒரு முன்னோடியாக இயேசு வாழ்ந்து காட்டினார். அவருடைய அடிச்சுவடுகளை நாம பின்பற்றணும். அப்ப இயேசு எப்படி தன்னை ஒப்பு கொடுத்தாரோ அதே போல நம்மையும் நாம அர்ப்பணிக்க, ஒப்பு கொடுக்க நாம் ஆயத்தமாகணும், நாம விரும்பணும், நாம அர்ப்பணிக்கணும். இப்ப நம்ம திரும்ப நம்ம வாசித்த அந்த முதல் வசனத்தை படிக்கலாம். ரோமர் ஆறு பத்தொன்பது பாருங்க. முன்னே நீங்கள் அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தீங்க. இப்பொழுது பரிசுத்தத்தை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமையாக என்ன செய்யுங்க, ஒப்பு கொடுங்க. நல்லா கவனிங்க, இயேசு வந்து நம்மை ரட்சிக்கிறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்டாரு, பரிசுத்தப்படுத்துறதுக்கு நம்மை ஒப்பு தன்னை ஒப்பு கொடுத்துட்டாரு, தேவனுக்கு முன்பாக நமக்காக சுகந்த வாசனையாக மாறும்படி தன்னை ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அவர் சொல்றாரு, அவர் ஒப்பு கொடுத்தார்ல, நீனும் என்ன பண்ணு, ஒப்பு கொடு, நீனும் ஒப்பு கொடு. நீ ஒப்பு கொடுக்காத வரைக்கும் உன் வாழ்க்கையில மாற்றம் வராது. இது புரிஞ்சிருச்சு பாஸ்டர் சொல்றாங்களோ, ஆமேன்னு சொல்லுங்க. ஆ, இயேசு தன்னை ஒப்பு கொடுத்தது போல ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தன்னை ஒப்பு கொடுக்கணும். அதற்காகவே இயேசு தன்னை மாதிரியாக நமக்காக வைத்தார். கிறிஸ்தவ ஜீவியம் என்பது என்ன பெறுவேன் என்று யோசிக்கிறது இல்ல, என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறது தான் கிறிஸ்தவ ஜீவியம். மறுபடியும் சொல்றேன், கிறிஸ்தவ ஜீவியம் என்பது என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறது அல்ல, என்ன கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதான் கரெக்டான டெஃபினிஷன். இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவ ஜீவியத்தை என்ன பெற்றுக்கொள்ளலாம், என்ன வாங்கலாம், என்ன கிடைக்கும் என்பதிலேயே கண்ணோட்டமா இருக்கிறாங்க.
கர்த்தர் தாராளமானவர், கொடுக்கிறவர் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனா நம்ம வாங்கி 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 பிழைக்கிறவர்களா இருக்கக்கூடாதே தவிர கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். வாங்குவதை பார்க்கிலும், சத்தமா சொல்லுங்க, கொடுக்கிறதே பாக்கியம். ஆசீர்வாதத்துல உன்னத ஆசீர்வாதம் என்னன்னா வாங்குறது இல்ல. பொதுவா நம்ம நினைக்கிறோம், இவ்வளவு நான் வாங்கினேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன்னு சாட்சி எழுதுறோம். ஆனா அது வந்து ரொம்ப லோவர் லெவல் ஆஃப் பிளெஸ்ஸிங் தான். பாக்கியத்துல ஆசீர்வாதத்துல கீழ்த்தரமான ஒன்று. மேல் நிலையில ஒருவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் எப்படி சொல்லுவான்னா, நான் எவ்வளவு வாங்கினேன்னு தன்னுடைய வாழ்க்கையினோட ஆசீர்வாதத்தை கணக்கு பார்க்க மாட்டான். எவ்வளவு அதிகமா கொடுத்தேன், எவ்வளவு என்னை ஒப்பு கொடுத்தேன். அங்கதான் உங்களுடைய லைஃப், உங்களுடைய குரோத், உங்களுடைய டெவலப்மெண்ட், உங்க வாழ்க்கையின் வளர்ச்சி, மேன்மை, பரிசுத்தம் எல்லாமே அங்கதான் இருக்கு. நான் எவ்வளவு என்னை கொடுக்கிறேன் பாருங்க. அதனால்தான் தனக்கு பின்பாக வந்து கொண்டிருந்த ஒரு திரள் கூட்டமான ஜனத்தை இயேசு பார்த்து பேசுகிறார் பாருங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து. இந்த கூட்டம் இயேசுவை ஏன் பின்பற்றி வந்தது என்று கேட்டா, இயேசு என்ன அற்புதம் செய்வார், இயேசு எப்படி என்னை குணமாக்குவார், இயேசு எப்படி என்னுடைய ஆகாரத்தை எல்லாம் பெருக்கி எனக்கு வந்து தேவையில்லாமல் எனக்கு ஒரு குறை இல்லாமல் என்னை நிரப்புவார் அப்படின்னு தான் எல்லாம் எதிர்பார்த்து வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்து சொல்றாரு, எல்லாரும் என் வசனத்தை கேட்க வந்தீங்க, அற்புதத்தை பார்க்க வந்தீங்க, அதிசயங்களை பார்க்க வந்தீங்க, நன்மையை பெற வந்தீங்க. ஆனா உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தினார் பாருங்க. முப்பத்தி நான்காம் வசனம், அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். என்கிட்ட என்ன வாங்க முடியும்னு யோசிக்காத, உன்னை கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிரு சொல்லிட்டு முப்பத்தி ஐந்தாம் வசனத்துல சொல்லுகிறார், தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறான் அல்லது சம்பாதித்துக் கொள்ள விரும்புகிறவன், ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அல்லது கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவன் அதை என்ன செய்வான்? காத்து கொள்ளுவான், ரட்சித்துக் கொள்ளுவான், பாதுகாத்துக் கொள்ளுவான். உங்களுக்கு இது இந்த ஃபார்முலா புரியுதா? உங்களுக்கு இயேசு சொல்லி கொடுத்த ஃபார்முலா? எப்பா நீ வந்து முடிவுல ரட்சித்துக் கொள்ளணுமா? நீ உன்னை நீ பாதுகாத்துக் கொள்ளணுமா? உன்னை நீ தேவனுக்கு முன்பாக நிறுத்த வேண்டுமா? உன்னை நீ வந்து தேவனுக்கு முன்பாக பரிசுத்தத்துல வளர வேண்டுமா? ரட்சித்துக் கொள்ள வேண்டுமா? உன்னை நீ மீட்டுக் கொள்ள வேண்டுமா? என்கிட்ட என்ன வாங்கலாம்னு நினைக்காத. உன்னை நீ கொடுக்கிற வரைக்கும் நீ ரட்சித்துக் கொள்ள முடியாது. உன்னுடைய வாழ்க்கையை நீ ஒப்பு கொடுக்கணும்.
இந்த கர்த்தர் நம்மோடு இன்னைக்கு பேச விரும்புறாரு. ஒரு சபை என்றைக்கு ரட்சிக்க ரட்சிப்பிலேயும் பரிசுத்தத்திலேயும் தேவனுக்கு முன்பாக சுகந்த வாசனையாக மாற வேண்டும் என்றால், இயேசு நம் தம்மை நமக்காக ஒப்பு கொடுத்தது போல நாம் நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். Every day is a day in a Christian growing how to give. எப்படி நான் என்னை இன்னும் கொடுக்க வேண்டும் என்பதிலே வளருகிறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. என்ன ஆதாயப்படுத்திக் கொள்வேன் அல்ல, என்னை இழக்க ரெடியா இருக்கிறேன், எதை கொடுக்க விரும்புகிறேன், எதை கொடுக்க விரும்புகிறேன், எதை நான் கொடுக்க ஆயத்தமாகிறேன். அங்கதான் உங்க கிறிஸ்டியன் லைஃப் வந்து குரோ ஆகும். உங்களை எவ்வளவு நீங்க தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறீங்களோ அவ்வளவுதான் வளர்ச்சி, அவ்வளவுதான் பரிசுத்தம், அவ்வளவுதான் உங்க வாழ்க்கையில ஸ்திரத்தன்மை, அவ்வளவுதான் தேவனோடு உள்ள நெருக்கம். உங்களை நீங்களே ஒப்பு கொடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.